வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. ஆமென், அல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்காக நீங்கள் காத்து கொண்டு இருக்கலாம். இல்லை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களை செய்வதற்கு நீண்ட காலமாக ஒருவேளை நீங்கள் ஏங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னன்னா, குறித்த காலம் அதற்கு வந்தது. ஆமென். ஒருவேளை மனுஷங்க சொல்லியிருக்கலாம், அந்த குறித்த காலம் உனக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், உனக்கு இல்லை, இது போல் நீ வந்து சந்தோஷமாக நீ இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்க உனக்கு சொல்லலாம். மனுஷங்க எவ்வளோ காரியங்களை உங்களுக்கு சொன்னாலும் கூட கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு குறித்த காலம் என்ன பண்ணியிருக்கிறது, இப்பொழுதுதான் வந்திருக்கிறது என்று கர்த்தர் என்ன பண்ணுறாரு, உங்களை என்னையும் பார்த்து சொல்கிறாரு. கவனிங்க, நமக்காக குறிக்கப்பட்ட நேரத்தில் எல்லா காரியங்களும் சகலமும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செம்மையாக நம்முடைய கர்த்தர் என்ன பண்ணுவார், செய்து முடிப்பார். ஆமென். நேரம் டிலே பண்ணியும் கர்த்தர் வரமாட்டார், அதுக்கு முன்னமும் கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், வரமாட்டார். ஸோ இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பான தேவனுடைய ஜனங்களே, கர்த்தர் தயை செய்யும் காலம் எப்போது வருகிறதோ அதுதான் நமக்கு நல்லது. ஆமென். மனுஷர்கள் உங்களுக்கு எத்தனை ஒரு தடுக்கலை போட்டாலும் இல்லை எத்தனை டெட்லைனை வச்சாலும் இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாரு, நான் உனக்காக ஒரு குறித்த நேரத்தை என்ன பண்ணியிருக்கிறேன், வச்சிருக்கிறேன். அந்த நாள் வர வரைக்கும், அந்த நாளை நான் குறிச்சிருக்கிற நாள் வரைக்கும் எந்த மனுஷன் உனக்கு எதை செஞ்சாலும் அது ஒன்றும் வாய்க்காது அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன பண்ணுறாரு, சொல்கிறார். ஆமென். ஸோ இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு தயை செய்யும் காலத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறபடினால நீங்கள் சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு தயை பாராட்டி அவருடைய கிருபை அதிகமாக, எப்படி தேவன் மோசேவுக்கு அவருடைய எல்லா தயையும் எல்லா கிருபையும் அவர் கடந்து போக பண்ணினாரோ, அதே போல் கர்த்தர் நமக்கும் கூட இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு நிறைய ஒரு கிருபை, நிறைய தயவுகளை கர்த்தர் என்ன பண்ணுவார், நமக்கு தருவாராக. ஆமென். இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்களை கர்த்தர் திடப்படுத்துகிறார். உனக்கு தயை செய்யும் காலத்தை கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கொண்டு வந்திருக்கிறார். ஸோ அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாக செய்கிற கர்த்தர் இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு குறித்த நேரத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறபடினால நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செம்மையாக எல்லாவற்றையும் செய்வார். ஒருவேளை உங்கள் ஊழியத்தில் ஒரு துவக்கம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு துவக்கம் இல்லாமல் இருக்கலாம், ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம். இல்லை மனுஷர்கள் சொல்லி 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 உங்களுடைய காதுகளில் நீங்கள் அந்த அநேக தூஷணமான வார்த்தைகளை கேட்டு, அவமானமான வார்த்தைகளை கேட்டு நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வசனம் சொல்லுது, மனுஷனுடைய நிந்தைக்கும் அவனுடைய தூஷணங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்ட்டு வேத வசனம் சொல்லுது. ஸோ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு குறித்த காலத்தில் நம்மை கொண்டு வந்து நமக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன பண்ணுவார், தருவார். ஆமென். மனுஷங்க எத்தனை டேட்டு வச்சாலும் கர்த்தர் நமக்கு குறித்த நாள் தான் அது ஆசீர்வாதமான நாள். நல்லா கவனிங்க. வேதத்துலேருந்து ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, 18 வருஷமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, கூனியாக இருக்கிறாங்க. அப்போது கவனிங்க, அந்த அம்மா ஆனால் அந்த அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எப்பொழுதுமே அவங்க சபைக்கு போகிறவங்களா தான் இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் ஒரு நாள் அவங்களுக்கு குறிச்சிருந்தார். என்னென்னா அந்த நாளில் தான் அவங்களுக்கு என்ன பண்ணணும், அதிலேருந்து ஒரு விடுதலையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், அன்றைக்கி கரெக்டாக சரியாக அவங்களுக்கு குறித்த நாளில் வந்தார். அந்த அம்மாவை சர்ச்சில் பார்த்துட்டு அந்த அம்மாவை தொட்டு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, தொட்டு சுகமாக்குறாரு. அந்த நிமிஷமே அவங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் அவங்களுக்கு குனிந்தே நடந்து கொண்டு இருந்த அந்த சூழ்நிலை என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் மாறுது. ஆமென். ஸோ இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ ஜனங்களே, நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் அவமானமான பாதையில் நீங்கள் கடந்து போகலாம், இல்லை சோர்ந்து போன நிலைமையில எல்லாமே முடிந்தது என்ற ஒரு நிலையில் நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் ஒரு குறித்த காலத்தை வைத்திருக்கிறார். அந்த குறித்த காலத்து வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, தேவனை தேடிக்கொண்டே இருங்க. அவருடைய பாதையில் நீங்கள் நடந்து கொண்டே இருங்க. நீதியான காரியத்தை நீங்கள் செய்து கொண்டே இருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருதயத்தில் இருக்கட்டும். ஸோ இதையெல்லாம் நம்ம செஞ்சுட்டே வரும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய சைட்லேருந்து அவருடைய ரோலை என்ன பண்ணிட்டு செஞ்சுட்டே வந்துட்டு இருப்பார். அப்போது நாம் அதை சரியாக நாமளும் நம்மளுடைய ரோலை செஞ்சோன்னா கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, நம்மளுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை சரியாக நமக்கு கையில் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கும் கர்த்தர் மறுபடியுமாக சொல்லுகிறார், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கும் கர்த்தர் நம்மை திடப்படுத்துகிறார். என்னென்னா குறித்த காலம், ஒரு குறித்த நேரம், ஒரு குறித்த தரிசனம், குறித்த காலகட்டத்துக்குள்ளாக தரிசனத்தை நிறைவேற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அவர் தயை செய்ய வந்து கொண்டு இருக்கிறார். ஸோ இன்றைக்கும் நமக்கு குறித்த காலம் வந்தது என்று சொல்லி கர்த்தர் நம்மை திடப்படுத்துகிறார். நீங்கள் விசுவாசத்தோடு கூட காத்திருங்க, விசுவாசத்தோடு கூட பொறுமையோடு கூட நம்ம ஓடக்கடவோம் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஸோ இன்றைக்கும் நம்ம விசுவாச ஓட்டத்தில் நம்ம பொறுமையோடு கூட ஓடுவோம். கர்த்தர் நமக்கு தயை செய்து கிருபை செய்து நமக்கு உண்டான ஆசீர்வாதங்களை, நமக்கு உண்டான தரிசனங்களை, நமக்கு உண்டான எல்லா காரியத்தையும் கர்த்தர் நேர்த்தியாக செய்து கொடுப்பார். ஸோ விசுவாசமாக இருங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.